உடனே நேரில் வாங்க, நம்ம பேசுவோம் வாங்க அதை பற்றி.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் அங்கே தான் வந்துகிட்டு இருக்கேன்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
மாப்பிள வண்டியை திருப்புடா, அண்ணாமலை உஷாராயிட்டாப்புல.
இந்த உலகத்தில் பணம் சம்பாதிக்கிற மாதிரி ஈஸியான வேலை வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளை மாதிரியே பணம் சம்பாதிக்கணும்னு பேராசையோடு இருக்க ஒரு ஆளை கண்டுபிடிச்சா போதும். இப்போ நம்ம அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் தேடிட்டு போயிட்டுருக்கோம்.
வணக்கம்
தம்பி ராசா சொன்னாப்புல, நான் கூட பேப்பரில் படித்தேன். ஆனால் நம்பலாமா வேணாமான்னு தான்.
அண்ணாமலைஜி. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்னை நம்புங்க, உங்களை மிகப்பெரிய கோடீஸ்வரனாக்குறேன்.
ஏன் தம்பி எனக்கு ஒரு சந்தேகம், இந்த நோட்டுக்கு எப்படி ஒரு கோடி கணக்கில் பணம்லாம் கொடுப்பாங்க?
பெரிய பெரிய பணக்காரங்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு சரியாக தெரியல. ஒரு குறிப்பிட்ட நோட்டை மட்டும் அவங்க பத்திரமா வச்சுருப்பாங்க. இப்போ போனாட்டி கூட நீங்கள் கேள்விப்படலையா, பணமிழப்பு பண்ணையில் வந்து ஒருத்தன் மட்டும் ஒரு குறிப்பிட்ட அளவு நோட்டை வச்சுருந்தாங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் எதிர்காலத்தில் பயங்கரமான வேல்யூ இருக்கும். அது வந்து உங்களுக்கு இப்போ தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட இந்த சீரியல் சிக்கி இருக்குங்கிறதே எனக்கே பெரிய ஆச்சரியமா இருக்குது. நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்கணும். அந்த நோட்டை கொடுங்க. இந்த நம்பர் கிடைக்காம நாங்கள் மூணு வருஷம் கடைஞ்சு அலைஞ்சிருக்கோம். ஆனால் உங்கள் கையில் அந்த நம்பர் கிடைச்சது எனக்கே பெரிய ஆச்சரியமா இருக்குல்ல ஜி.
ஆமாம் ஜி.
பாருங்க, இந்த நம்பர் கோடியில் ஒருத்தனுக்கு தான் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இதோட மதிப்பு எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபாய் போகும்
ரெண்டு கோடியா?
ஜி. இது என்னன்னு உடனே செக் பண்ணுங்க ரெண்டு நோட்டையும்.
என்ன தம்பி சொல்றியா?
உலகத்தை பொறுத்த வரைக்கும் எவனுமே உழைச்சி முன்னேறினதா வாய்ப்பே இருக்காது. இது மாதிரி ஒரு குறுக்கு வழியில தான் முக்காவாசி பேர் முன்னேறி இருப்பாங்க.
சரி, உங்களை நம்பி தான் இறங்குறேன்.
இல்லை என்ன சிக்கல்னா, போன வாரம் தான் நான் ஒரு அசைன்மெண்ட்டு கம்ப்ளீட் பண்ணேன். அந்த அசைன்மெண்ட்டோட ஒர்த்து ஏழு கோடி ரூபாய். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, அடுத்த மாதம் தான் நான் உங்கள் நோட்டை கொண்டே இங்கே சப்மிட் பண்ண முடியும். இதில் பெரிய இடைஞ்சல் என்னென்னா, நீங்கள் அதில் ஒன்று மெம்பர் ஆகிருக்கணும், இல்லை என்னோட நான் மெம்பர்ஷிப்பை வச்சு தான் போகணும். இப்போ என்னோட மெம்பர்ஷிப்பை வச்சு போகிற மாதிரி இருந்தால் அடுத்த மாதம் தான் போக முடியும். அதுக்குள்ளே நோட்டோட வேல்யூஷன் குறைஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சரியாக தெரியலை. அதுதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ணலான்னு. இப்போ அதுக்கு மெம்பர்ஷிப் நீங்கள் உங்கள் பேரில் போட்டுற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆகும். அது மட்டும் பே பண்ண முடிஞ்சால் பண்ணிடலாம். ஆனால் என்கிட்ட இப்போ அந்தளவுக்கு பணம் இல்லை.
நானே ரொம்ப ஏழை, அஞ்சு லட்ச ரூபாய் என்னால் எப்படி தம்பி ரெடி பண்ண முடியும்? நீங்களே பார்த்து ஏதாவது பண்ணிவுங்க.
இல்லை ஒரு மாதம் கழித்து பண்ணலாம்னா வெயிட் பண்ணுங்க, அடுத்த மாதம் கூட பார்த்துக்கலாம். தம்பி வருவாப்புல, நோட்டோட மதிப்பு என்னன்னு கேட்க சொல்லியிருக்கேன் பசங்கள்கிட்ட விட்டு. கேட்டுட்டு உங்களுக்கு நோட்டோட வேல்யூ என்னன்னு சொல்லிடுவாங்க.
அஞ்சு லட்ச ரூபாய் பண்ணலாம்.
என்னாச்சு, செக் பண்ணியாச்சா?
வந்துட்டேன் ஜி.
ஆ.
ரெண்டு கோடி ரொம்ப கம்மியாக தெரியுது. நம்ம போன வாட்டி பண்ண அசைன்மெண்ட்லேயே வந்து அதுக்கே ஆறு கோடி ரூபாய் போயிச்சே.
அதான் நானும் கேட்டேன், போன இல்லையப்பா.
ஜி, இதுக்கு மேலே நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நோட்டோட மதிப்பு ரெண்டு கோடி, இந்த நோட்டுக்கு ரெண்டு கோடி கன்ஃபார்ம். இந்த நோட்டோட மதிப்பு என்னன்னு தெரியலை. இதுக்கப்புறம் நீங்கள் தான் சொல்லணும். என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இல்லை ஒரு மாதம் வெயிட் பண்ணுறா இருந்தால் பண்ணுங்க. இல்லை உங்கள் பேரில் ஒரு மெம்பர்ஷிப்பை போட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரும். ஐம்பது அஞ்சு லட்ச ரூபாயை கட்டி மெம்பர்ஷிப்பை போட்டு டேரெக்டாக அப்ளை பண்ணோம்னா நாளைக்கு நாளை பத்துக்குள்ள வேலை முடிச்சிடும். என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள்.
எதுக்கு நான் யோசிச்சு சொல்கிறேன் உங்களுக்கு.
பெருசாக பண்ணுவோம் கண்டிப்பாக.
சரி, உங்களை நம்பி தான் இறங்குறேன். பார்த்து நீங்கள் தான் பண்ணணும். எனக்கு ஒன்றும் தெரியாது இதை பற்றி.
இந்தாங்க பத்திரமா வச்சுங்க, நோட்டு பத்திரம்.
நைட்டுக்குள்ளே சொல்கிறேன் நான். தம்பி,
சொல்லுங்கள் அண்ணாமலைஜி.
ஆ பணத்தை ரெண்டு நாளில் ரெடி பண்ணிடுறேன்.
அப்படியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
முழுசாக உங்களை தான் நம்பியிருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க.
ஆமாம்,
மிகப்பெரிய கோடீஸ்வரனாக போறிய பாருங்கள் நீங்கள்.
சரி சரி.
நோட்டு பத்திரஞ்சி, சீரியல் தான் முக்கியம் முக்கியம், பார்த்துக்குங்க.
ஆ நோட்டு கையெல்லாம் இருக்குது, பத்திரமா இருக்குது. காசை ரெடி பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டேன் தம்பி, பத்திரம்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சிறப்பாக செஞ்சிருவோம்.
சரி, ரொம்ப நன்றி. ஆ இருக்கு தம்பி. ஆ பத்திரமா இருக்கு. அப்பா ரெண்டு கோடி.
என்ன சார், நானும் ரெண்டு மூணு நாளாக பார்க்குறேன், பணத்தை எடுக்கிறிய, திரும்ப பைக்குள்ளே வைக்கிறிய, ஒன்றும் புரியலை. பார்த்துக்கங்க, நம்ம ஊரில் ரெண்டு பயலுக வந்து பழைய நோட்டுக்கெல்லாம் பணம் நிறைய தரேன்னு சொல்லிட்டு ஒரு இருபது முப்பது ரூபா ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. பொம்பளை ஆளுகெல்லாம் குத்திக்கிட்டு அழுதுகிட்டு நிற்கிதுங்க.
என்ன சொல்றியா
நெசந்தான்.
தம்பி?
சொல்லுங்க அண்ணாமலை சார்.
நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் வந்தாரு, இந்த பணத்தை சொல்லி அவரை ஏமாத்திட்டோம்னு வந்து சொன்னாங்க தம்பி. அது எப்படி தம்பி?
அப்படியா? யார் சொன்னா?
உடனே நேரில் வாங்க, நம்ம பேசுவோம் வாங்க அதை பற்றி.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் அங்கே தான் வந்துகிட்டு இருக்கேன்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
மாப்பிள வண்டியை திருப்புடா, அண்ணாமலை உஷாராயிட்டாப்புல.
அடுத்த ஆப்ரேஷனுக்கு ரெடியாக இருக்குது ஆடு.
பிரச்சனை இல்லை, ஃபுல் டீட்டெயில் விசாரிச்சியா?
பக்காவாக விசாரிச்சிட்டேன்.
ஆ
மாதமே அஞ்சு லட்ச ரூபா வருது.
ஆ.